அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். சித்தர்கள் கூறிய மூச்சின் ரகசியங்களை பயிற்சியாக கற்றுத்தரப்படுகிறது குருசக்தி மையத்தில் ஆதிநாத வாசி வித்தையில். கவனிங்க, நம்ம தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் உள்ளே இருக்கிற வரலும் தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி வரலும் உள் சுவாசம் தானாக ஓடிச்சு. அதோட நீளம் 16 அங்குலம். குழந்தை பிறந்து அம்மா வயிற்றில் அவன் பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் அடுத்து முடிச்சு போட்டவுடன் அந்த 16 சுவாசம் அப்படி நின்று விடுகிறது. இப்போ தொப்புள் கொடியிலிருந்து புருவ மத்திய வரலும் சூரியகலை சந்திரகலையாக மூச்சு வெளியே வர்றோம். வலது நாசி இடது பக்கம் நாசி வலது மூச்சு வெளியே வர்றோம். இந்த மூச்சு நீளம் 12 அங்குலம். இந்த 12 அங்குலம் மூச்சை நீங்கள் ஒரு மூச்சு 12 அங்குலத்தை ஒரு அங்குலம் நிப்பாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு உலக ஆசை போகும். 2 அங்குலம் குறைச்சிங்கன்னா மன அறிவுடன் கலந்து ஞானம் கிடைக்கும். 3 அங்குலமாக குறைச்சிங்கன்னா விவேகம் உண்டாகும். 4 அங்குலமாக நீங்கள் குறைச்சிங்கன்னா தூரத்தில் நடப்பவைகள் அனைத்தும் தெரியும். 5 அங்குலமாக குறைத்தால் முக்காலமும் உணரும் வல்லமை கிடைக்கும். 6 அங்குல மூச்சை 12 அங்குலத்து 6 அங்குலம் குறைச்சிங்கன்னா ஆகாயத்தில் உள்ளவைகள் அனைத்தையும் உணரலாம். 7 அங்குல சுவாசத்தை குறைச்சால் உடல் காய சித்தியாகும். 8 அங்குலமாக குறைச்சால் அனிமா சித்தி கிடைக்கும். 9 அங்குலமாக குறைத்தால் நவகண்டங்களில் சஞ்சரிக்கும் வல்லமை உண்டாகும். 10 அங்குலமாக குறைத்தால் கூடு விட்டு கூடு பாயும் வல்லமை உண்டாகும். 16 அங்குலமாக குறைத்தால் ஆத்ம ஞானம் உண்டாகும். இந்த 12 அங்குல சுவாசத்தை முழுமையாக நிறுத்தினால், அதாவது அது உதித்த இடத்திலேயே சுழன்று கொண்டு இருந்தால் உணவு நீரின் நெடுங்காலம் மரணமொன்று வாழ்வான்னு சொல்கிறாங்க. இப்போது அதில் ரகசியம் சொல்கிறாங்க, கவனிங்க. உணவு நீரின்றி வாழ்வான்னு சொல்லிட்டாங்க. மரணமொன்று வாழ்வான் 12 மூச்சோட நிப்பாட்டிட்டு உள்ளே அது ஓட வச்சாங்க, ஆச்சுங்களா. இப்போது இந்த 12 அந்த 12 மூச்சை முழுமையே வெளியே வராமல் தாயின் வந்து கர்ப்பப்பையில் குழந்தை எப்படி சுவாசம் தானாக ஓடுச்சோ அதே சுவாசத்திலேயே யார் சதாகாலம் ஓட செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் அமிர்தம் என்ற சாகா சுரப்பி சுரந்து உடல் அழியாமல் சுரக்கும் என்று சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க. நம்ம ஆதிநாத வாசி வித்தை அப்படிங்கிறது என்னன்னா, 3000 ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் 3000 வனம் ஒளிவேகிறார். அவர் என் குரு ஆதி பிரணவ யோக ஆதிநாத மகரிஷி, எனது உலகமகா மெய் ஞான குரு ஸ்ரீ ஆதிநாத மகரிஷி கற்றுக் கொடுத்து அவரோட அன்பால் கற்று Guru Sakthi maiyam என்ற நிறுவனத்தை நடத்தி அதில் ஆதிநாத வாசி வித்தை என்ற வித்தையை கற்றுத்தருகிறோம். எங்களுடைய குரு அருளால் உங்களுக்கு 1 மணி நேரத்தில் மூக்கில் வரக்கூடிய 12 சுவாசத்தை நிறுத்தி உள்ளேயே 24 மூக்கில் காற்று வராமல் 16 அங்குலம் மூச்சை ஓட கற்றுத் தருவதான் ஆதிநாத வாசிவித்தின் சிறப்பம்சமாகும். இந்த வித்தை இந்த உலகத்தில் எங்கேயும் கிடையாது. உலகமாக அதிசயம் ஒன்றாகும். ஒரு மணி நேரத்தில் மூக்கு வழியாக விடக்கூடிய வெளி சுவாசத்தை நிறுத்தி உள்முகம் உள் சுவாசம், தாயிலிருந்து கர்ப்பப்பையில் குழந்தை எப்படி சுவாசம் தானாக ஓடிச்சோ அதே நிலையில் 24 மணி நேரமும் எனது குரு அருளால், குரு பரம்பரையால், அனுபூதி அருளால் உங்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது. கரு Guru Sakthi maiyam 7904638079. சகல சௌபாக்கியம் பெறுக.